G M K novels நேயர்களுக்கு வணக்கமும் நல்வரவும். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் இல்லறம் நல்லறமாக பாகம் மூன்றில் அத்தியாயம் பன்னிரண்டு. கடந்த வாரம் முழுவதும் சாரு நின்று புகைப்படம் எடுப்பதும் இனியனுடன் பேசுவது என செல்ல, இனியன் சாருவை தோழியாக பார்க்க ஆரம்பித்திருந்தான். ஆனால் அவள் செழியன் பற்றி பேசினால் மட்டும் இனியனிடம் பதில் வராது. செழியன் எதையும் கண்டுகொள்வதே இல்லை. ஆனால் யாழி இதை அதை முன் கொண்டு சென்றிருந்தாள். என்னடி புஷ்டி சொல்ற? அப்போ செழியனும் உனக்கு மருமகளை பார்த்துட்டான் போல. மொழி, செழியன் முன்ன மாதிரி இல்லை, கொஞ்சம் இறுக்கமா இருக்கான். இந்த இனியன் ஃபோன் பேசுறது அதிகமாகிடுச்சு. ரெண்டு பேரும் வாய் திறக்கவும் இல்லை. கேளுங்க என்னன்னு. ஏய் சாலிமா, அவங்க குழந்தை இல்லை, என்னன்னு போய் கேட்க சொல்ற? அதுவும் போக இந்த வயசுல எல்லாமே ஈர்ப்பு தான். ருதுவும் இனியனும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து சிரிக்கிறதும் பேசுறதும் காதலா? எல்லாம் வயசுக்கான ஈர்ப்பு. காலேஜ் போனா அங்க வேற பொண்ணு மேல ஈர்ப்பு வரும், வேலைக்கு போனாலும் இருக்கும். இதெல்லாம் இயல்பு. நாளைக்கு அவனுக்கு நம்ம பொண்ணு பார்க்க வேண்டிய நிலை வந்தாலும் அவனுக்கான துணைய அவனே தானே முடிவு செய்யணும். விடு, இது அவனுக்கான அனுபவம், அதை அவன்தான் பார்க்கணும். ஏதோ சிக்கல் வரும்னு தோணும் போது நம்ம பேசலாம். எனக்கு இது சரியா தோணல மொழி. என் பையன் மனசை விட்டு சிரிச்சு ரொம்ப நாள் ஆகுது. எனக்கு அதுவே மண்டையில ஓடுது. சரி, நாளைக்கு பேசுறேன், போதுமா? இப்போ தூங்குவோம் வா. வாரத்துல ஒரு நாள் ராத்திரி தூக்கம், வா. மொழி அழைக்க அவன் கைவளைவுக்குள் வந்திருந்தாள். காலை எழுந்து யாழி பாத்ரூம் உள்ளே இருக்க, வீட்டின் அலாரம் அடிக்க அதி எழுந்து கதவை திறக்க பக்கத்து வீட்டுக்காரர் நின்றிருந்தார். குட் மார்னிங் அருள் சார், ஒரு விஷயம். அது உங்கள் பசங்க மேலே எக்ஸசைஸ் பண்ணுறாங்க. அவங்கள ஒரு பொண்ணு தினம் படம் எடுக்குது. செழியன் இனியன் ரெண்டு பேரும் அந்த பொண்ணை பார்க்கறது இல்லை. ஆனால் இனியன் மாடிக்கு வந்து ஃபோன் பேசும்போது அந்த பொண்ணும் ஃபோன் பேசுது. ஃப்ரெண்ட்ஸாக கூட இருக்கலாம்.
உள்ளே வாங்க சார், வாசல்ல இதை பேச வேண்டாமே. அதி அழைக்க அவரும் உள்ளே வந்தார். அது அந்த பொண்ணோட அப்பா கொஞ்சம் கோவக்காரர். வாரம் ஒரு சண்டை கண்டிப்பாக அவர் வீட்டில் உண்டு. அவருக்கு இதெல்லாம் தெரிஞ்சா அந்த மனுஷன் நம்ம பையனை தான் இம்சை செய்வார். நம்ம பையனுக்கு இதில் பங்கு இல்லாமல் இருந்துட்டா நல்லது. பையனுக்கும் இதில் பங்கு இருந்தா சங்கடம் தானே சார். வேலியில் போகிறத வேட்டியில் விட்ட கதையாக மாறிடக்கூடாது. நான் தப்பாக எதுவும் பேசியிருந்தா சாரி. உங்கள் பசங்க இந்த தெருவில் எல்லாருக்கும் எடுத்துக்காட்டு. அவங்களுக்கும் உங்களுக்கும் சங்கடம் வேண்டாம்னு தான் சொல்ல வந்தேன். Thanks sir, நான் பசங்க கிட்ட இதை பற்றி பேசுகிறேன். வரேன் அருள், நீங்கள் இதை புரிஞ்சுக்கிட்டது எனக்கு சந்தோஷம். அதி நேராக மாடிக்கு செல்ல இனியன் அலைபேசியை வைக்க எதிர்மாடியில் சாரு அதியை கண்டு சிரிக்க அதியன் இனியனை பார்க்க அவனோ அவளை போ என சைகை செய்ய செழியன் தலைகுனிந்து நின்றிருக்க சாரு மட்டும் குட் மார்னிங் அங்கிள் என கத்தியிருந்தாள். ரெண்டு பேரும் எக்ஸசைஸ் இனி இங்கே பண்ணக்கூடாது, குளிச்சுட்டு ஹால் வாங்க பேசணும். அதியின் குரலில் இருந்த கோபம் இருவரையும் கலவரம் செய்ய இருவரும் அறை நோக்கி சென்றிருந்தனர். அதி அறைக்குள் நுழைந்து சிரித்திருந்தான். யாலி என்னவென கேட்க அதி விவரம் சொல்ல அவளும் சிரித்திருந்தாள். இந்த பொண்ணு என்ன மாமான்னு சொல்லி கூப்பிட்டா சாலி, இவனுங்க ஃப்ரெண்ட்ஸ் என்ன அப்பான்னு தானே கூப்பிட்டுருக்காங்க. இந்த பொண்ணுக்கு தைரியம் அதிகம் தெரியுமா? அதி புன்னகையுடன் சொல்ல, சரி நான் போய் அத்தையை பார்க்குறேன், நீங்கள் ஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க. ஏ புஸ்டி, கொஞ்சம் முகத்தை கோவமாக வச்சுக்க, நானும் அப்படி தான் முகத்தை காட்டிட்டு வந்திருக்கேன். ஓ, இது வேற செய்யணுமா? பசங்க முகத்தை பார்த்தே என்னை கண்டுபிடிச்சிருவாங்க, கஷ்டம், முயற்சி பண்ணுறேன். யாலி சொல்ல அதி அவளை முறைக்க சிரித்துக்கொண்டே வெளியே வர இனியன் முதலில் படியிறங்க உடன் செழியன் வந்தான். சாலி இருவரையும் பார்த்துவிட்டு சமையலறை செல்ல செழியன் பின்னே வந்தான். அம்மா, நான் காஃபி போடுறேன், நீங்க பாட்டியை பாருங்க. உங்க அப்பா ஏன் இத்தனை கோவமா இருக்காரு? யாலி ஒன்றும் தெரியாதது போல கேட்க, அப்பா வரட்டும்மா, ரெண்டு பேருக்கும் சொல்றேன், மறைக்க நினைக்கலம்மா. என்னடா சொல்ற, என்னாச்சு? அப்பா எதுவும் உங்களுக்கு சொல்லலையா? அதனால்தான் உன்கிட்ட கேட்டேன், உன் நினப்பு எங்க இருக்கு? அதற்குள் அதி ஹால் வர செழியன் அவன் முன்னே வந்து நிற்க இனியன் அவன் அருகில் வந்து நின்றான். யாலி காதை மட்டும் ஹாலுக்கு கொடுத்துவிட்டு காஃபி கலக்க ஆரம்பித்திருந்தாள்.
அப்பா, அவ பேரு சாருண்யா, அடுத்த வீதியில் இருக்கா. பத்து நாளுக்கு முன்னாடி தான் அவ என்னை ஃபோட்டோ எடுத்தான்னு இனியன் பார்த்து சொன்னான். அன்னைக்கு சாயந்தரம் என்கிட்ட வந்து என்ன என்ன லவ் லவ் பண்ணுறேன்னு சொன்னான். என் நம்பர் தெரியும்னு சொல்லி எனக்கு கால் பண்ணான். நான் உன் இஷ்டம் போல ஏதோ செய், என்னை தொந்தரவு செய்யாதன்னு சொல்லிட்டேன். அவ தினம் இப்படி தான் மாடியில் வந்து என்னை ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கா. எனக்கு காதல் பண்ண எல்லாம் எண்ணம் இல்லைன்னு சொல்லிட்டேன். சாரி அப்பா, நான் மறைக்க நினைக்கல, இதை நானே சரி பண்ணிடுவேன்னு நினச்சேன். செழியன் அதியின் கண் பார்த்து அனைத்தும் பேச, பக்கத்து வீட்டு அங்கிள் பார்த்து சொன்னார், அந்த பொண்ணோட அப்பா ரொம்ப கோவக்காரராம், தெரிஞ்சா நம்ம பையனுக்கும் பிரச்சனைன்னு சொல்லிட்டு போறார். இப்போ என்ன செய்யலாம்? அந்த பொண்ணு என்ன அங்கிள்லாம் சொல்றா, என்னையும் மாமா அத்தான் தான் கூப்பிட்டுட்டு இருக்காப்பா. இனியன் சொல்ல அதி அவனை பார்த்து சட்டென சிரித்துவிட யாலி அவனை முறைத்திருந்தாள். மூவருக்கும் காஃபி கொடுத்துவிட்டு கவியை அங்கே அழைத்து வர அதி விஷயத்தை சொல்ல, அந்த பொண்ணை இங்க கூப்பிட முடியுமா? கவி கேட்க, அம்மா எதுக்கு? அந்த பொண்ணுக்கு புத்திமதி சொல்லத்தான். வீட்டுக்கு தெரிஞ்சா பிரச்சனை ஆகும்னு சொல்றீங்க, அப்போ அந்த பிள்ளைக்கும் தெரியும் தானே அது. அப்புறம் எப்படி இவ்வளோ தைரியம் இருக்குன்னு தெரியலையே. அதான் கூப்பிட்டு எடுத்து சொன்னா படிப்பை பார்க்கும், நமக்கும் நிம்மதியா இருக்கும். சரிதான். சரியா, உன் ஃபோன்ல இருந்து அவளுக்கு கூப்பிட்டு பேசி வீட்டுக்கு வர சொல்லு. அதி சொல்ல, நானெல்லாம் அந்த பொண்ணோட பேச மாட்டேன், நம்பர் தரேன், நீங்களே பேசுங்கப்பா. சரி, நம்பர் கொடு. இனியா, உன் மொபைல் தா. இனியன் யோசிக்காது கொடுத்துவிட்டு விழிக்க செழியன் அவளின் எண் சொல்ல மூன்று எண் அழுத்தியதும் சாரு என அலைபேசியே எண்ணை காட்ட மீதி எண்ணை அதி சொல்ல, அது சாரு எனக்கு ஃப்ரெண்டுப்பா. இனியன் சொல்ல அதி அவனை கேள்வியாக பார்த்துவிட்டு, அப்போ நீயே நம்ம வீட்டுக்கு வர சொல்லு உன் ஃப்ரெண்டு கிட்ட. அதி சொல்ல இனியன் அழைக்கவும் உடனே எடுத்திருந்தாள். அவன் வீட்டுக்கு அழைக்க மதியம் வருகிறேன் என சொல்லியிருந்தாள். சட்டென அவள் மதியம் வருவதாக சொன்னதும் இனியன் சரியென சொல்லிவிட்டு அலைபேசி வைத்தான். இனியன் விவரம் சொல்ல அதியும் ஆச்சரியப்பட்டு கொண்டான். திடமான பிள்ளைதான் போல, ஒரு டிராமாவும் போடாம வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசுது. வரட்டும், பேசி பார்ப்போம். கவி சொல்ல அதியும் சரியென சொல்லி டிவி போட்டுவிட்டு தாயோடு அமர்ந்து காலை செய்திகளை பார்க்க ஆரம்பித்திருந்தான். சமைக்கச் சென்ற யாழியுடன் இனியன் செழியன் இருவரும் செல்ல ஆமா, உங்க நம்பர் அவளுக்கு எப்படி தெரிஞ்சது? யார் கொடுத்தாங்க? யாழி கேட்க இனியன் செழியனை பார்த்து வேண்டாம் சொல்லாதே என சொல்ல யாழி அதை பார்த்துவிட இருவரும் வாய்மூடி வேலையை பார்க்க இருவரையும் டிவி பார்க்க சொல்லி அனுப்பி வைத்தாள். காலை உணவு முடித்து மதிய உணவு செய்ய தொடங்க கவியோடு கதை பேசிக்கொண்டே அதை உதவ யாழி மதிய உணவை செய்திருந்தாள். செழியன்தான் ஒருவித பதட்டத்தில் அமர்ந்திருந்தான். கொஞ்சம் கோபமும் உடனிருக்க. இனியன் கெமிஸ்ட்ரி புத்தகத்தோடு அமர்ந்து கொண்டு ருதுவிடம் அனைத்தும் சொல்லிக் கொண்டிருந்தான். வீட்டின் காலிங் பெல் அடிக்க முதல் ஆளாக சென்று திறந்த இனியன் சாருவை வரவேற்று அமர சொல்ல அவளோ வலது காலை வைத்து உள்ளே வந்திருந்தாள். அதி, யாலி, கவி மூவரும் வர அவர்களின் காலில் விழுந்து வணங்க கவி புன்னகையோடு ஆசீர்வதிக்க அதியும் யாலியும் பதறியிருந்தனர். இந்தாங்க அத்தை, நம்ம வீட்டு தோட்டத்தில் பூத்த பவளமல்லி, விநாயகருக்கு விசேஷமான பூ. சட்டுன்னு நீங்கள் வர சொல்லவும் என்ன கொண்டு வரேன்னு எனக்கு தெரியல. அதோட முதல் முறை வரும்போது வெறும் கையோட வரவும் விருப்பம் இல்லை, அதான். சாரு கொடுக்க யாலி வாங்கி கொண்டாள். செழியன் எங்க? அவனை வர சொல்லு. கவி சொல்லவும் இனியன் மாடிக்கு செல்ல அடுத்த நிமிடம் மூவரின் முன்னே மூவரும் நின்றிருந்தனர். அத்தியாயம் பன்னிரண்டு நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி. நேயர்களுக்கு வணக்கம். GMK Novels சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் இல்லறம் நல்லறமாக பாகம் மூன்றில் அத்தியாயம் பதிமூன்று. மூணு பேரும் இங்கே வந்து உட்காருங்க. கவி அழைக்க சாரு கவி அருகே அமர அவள் அருகில் யாலி அமர்ந்தாள். எதிரே இருந்த சோஃபாவில் அதி அருகில் இருவரும் அமர கவி சாருவை பார்த்து, சாரு, வீட்டில் யாரெல்லாம் இருக்காங்க? எங்கள் வீட்டில் நான், அம்மா, அப்பா அவ்வளோதான் பாட்டி. அப்பா கார்மெண்ட்ஸ் வச்சிருக்கார், அம்மாவும் டெய்லர் தான். ரெண்டு பேரும் சேர்ந்து தான் கம்பெனி நடத்துகிறாங்க. அப்புறம் நான் ப்ளஸ் டூ படிக்கிறேன். நீ என் பேரனை லவ் பண்ணுறேன்னு சொன்னாங்க, உண்மையா? உண்மைதான். எனக்கு செழியனை ரொம்ப பிடிக்கும் பாட்டி. அந்த பிடிப்பு தான் காதல் ஆகிடுச்சு. நான் உங்கள் பேரனை நல்லா பார்த்துப்பேன் பாட்டி.
இந்த வயசுல காதல் எதுன்னு உனக்கு தெரியுமா? இது ஈர்ப்புமா? எதிர்பால் மேல வர சாதாரண ஈர்ப்பு தான் உனக்கும். இதை பெருசா எடுக்காதம்மா. யாலி சொல்ல, நான் ரைட்டர் சாயாலியோட வாசகி. அவங்க கதையில எது காதல் எது ஈர்ப்புன்னு சொல்லி விளக்கமா சொல்லியிருக்காங்க. எனக்கு இருக்கிறது ஈர்ப்பு இல்லை அத்தை, காதல் தான். அவள் பதிலில் யாலி அமைதியாகிவிட, சாரு, உனக்கு எப்படி என் பையன் மேல காதல் வந்தது? அதி கேட்க, மாமா, ருதுவும் நானும் ரெண்டு வருஷமா தான் ஃப்ரெண்ட்ஸ். எங்க நட்புக்கு நாள் தான் குறைவே தவிர நாங்க ரொம்ப க்ளோஸ். அவ சாயாலி அத்தையோட புக்கை வாசிப்பா. அப்படி நாயகன் வாசிச்சு தான் அவங்க வாசகி ஆனேன். அப்புறம்தான் ருது அவ அத்தை தான் சாலி அத்தைன்னு சொன்னான். கூடவே அவளோட காதல் பத்தியும் இனியன் மாமாவை பத்தியும் சொன்னான். அதி சட்டென்று ஒன்றும் தெரியாதவன் போல இனியன் முகம் பார்க்க, அப்பா அது நாங்க நேசிக்கிறோம் தான், ஆனா படிப்பு வேலைக்கு அப்புறம்தான் இதை பத்தியெல்லாம் யோசிக்கணும்னு பேசி முடிவு பண்ணிட்டோம். நேரம் வரும்போது சொல்லலாம்னு இருந்தோம். சாரி அப்பா. உன் கதையை அப்புறம் பேசலாம், நீ மேல சொல்லு சாரு. சாரி அத்தான். சாரு இனியனை பார்த்து சொல்ல அவனோ கையெடுத்து கும்பிட்டு விட்டான். நான் இனியன் அத்தான் போட்டோ பார்க்க கேட்டேன். அப்போதான் ருது காட்டி ரெண்டு பேர் போட்டோவும் பார்த்தேன். கதையில படிச்ச மாதிரி உங்களுக்கு ரெட்டை பசங்க இருக்கிறது அப்போதான் தெரியும். அப்புறம்தான் ரெண்டு பேர் பத்தியும் தெரிஞ்சுக்கிட்டேன். நாங்க அடுத்த வீதிக்கு குடி வந்து நாலு மாசம் ஆகுது. ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி ஒரு நாள் செழியன் எங்க வீதியில் உள்ள மரங்கள் கீழே எல்லாம் சுத்தம் செய்து புதுசா மரம் வச்சாங்க. அப்போ அவர் அந்த ஏரியா சின்ன பசங்களுக்கெல்லாம் இதான் உங்க செடின்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று கொடுத்து பார்த்துக்க சொல்லி சொன்னார். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ எங்க வீதியில உள்ள செடியும் மரமும் இவரும் இவர் ஃப்ரெண்ட்ஸும் தான் நட்டாங்கன்னு சொல்லவும் முதல்ல சின்ன ஈர்ப்பு. அப்புறம் ஒரு நாள் மாடியில எக்ஸசைஸ் பண்ணும்போது பார்த்து அந்த ஈர்ப்பு அதிகமாக ஆரம்பிச்சிருந்தது. சண்டே அப்போ நீங்க எல்லாரும் மாடியில உட்கார்ந்து கதை பேசுவீங்க. அப்போ எல்லாம் உங்களை தான் பார்ப்பேன். எங்க வீட்டில் ஒரு நாளும் நாங்கள் ஒன்றா உட்கார்ந்து பேசினதில்லை, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்ததில்லை. அம்மா அப்பா ரெண்டு பேருக்கும் தொழில் தான் பிரச்சனை. யார் சொல்றது சரின்னு, யாரோட நிர்வாகம் சரின்னு ஈகோ. அவங்க ஈகோ வேலையில் இருந்தது போய் வீட்லேயும் தொடர ஆரம்பிச்சு எல்லாத்துலேயும் வேற வேற கருத்து ரெண்டு பேருக்கும். இதனால அப்பா சொந்தம் அம்மா கூடவும் அம்மா சொந்தம் அப்பா கூடவும் பேச மாட்டாங்க. எங்கே போனாலும் நான் பொம்மை மாதிரி உட்காந்துட்டு வந்துடுவேன்.
உங்க எல்லாரையும் பார்த்து ஒரு ஏக்கம், ஆசை கூட. செழியன் மேல ஈர்ப்பு காதலா மாறிடுச்சு. மூணு மாசமா அவரை பத்தி கேட்டும் பார்த்தும் தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன் மாமா. அவருக்கு காதல் மேல எண்ணம் இல்லை. படிக்கணும், அவருக்கான தகுதிகளை வளர்க்கணும். அவர் சொல்றதும் தப்பில்லை. எனக்கும் படிக்கணும். என் அம்மா அப்பா போல ஆகிடக்கூடாதுன்னா நல்லா படிக்கணும். என் சுய காலில் யாரையும் சாராம நிக்கணும். எனக்கும் இந்த எண்ணம் இருக்கு. அவரை நான் தொந்தரவு பண்றதில்ல. அவரோட உணர்வுகளை மதிக்கிறேன். அதுக்காக என் காதலை விட்டுத்தர சொல்லாதீங்க மாமா, ப்ளீஸ். என்கிட்ட எதுவும் குறை இருந்தா சொல்லுங்க, நான் சரி செய்யறேன். என்னை வேண்டாம்னு சொல்லாதீங்க. நீ சொல்றதெல்லாம் சரி. அவனுக்கு உன்னை பிடிக்கணும் இல்லையா? அவனுக்கு உன் மேல விருப்பம் இல்லையே? அதி பொறுமையாக கேட்க, ஒரே நாள்ல ஒருத்தரை விரும்ப முடியாதே மாமா. சிலருக்கு தான் பார்த்ததும் பிடிக்கும். என்னையும் அவருக்கு பிடிக்கும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா என்ன தொந்தரவு பண்ணாதேன்னு சொன்னவர் பிடிக்கலன்னு இன்னைக்கு வர சொல்லவே இல்லை. அதி இப்போது செழியனின் முகம் பார்க்க, எனக்கு உன்னை பிடிக்கல சாரு, போதுமா? நானே சொல்லிட்டேன். இது காதல் இல்லை. உன் ஏக்கத்தை உன் இல்லாமைய எங்க குடும்பமும் நானும் தீர்ப்போம்னு நினச்சிக்கிட்டு இருக்க. இது நடக்கவே நடக்காது. செழியன் உறுதியாக சொல்ல, செழியன் சொல்றது சரிதான் சாரு. உன் வீட்டில் இல்லாத ஒன்றை நீ எங்க வீட்டில் பார்த்ததும் அது வேணும்னு நினச்சி செழியன் மேல காதல்னு உன்னை நீயே ஏமாத்திட்டு இருக்கேன்னு தோணுது. ஒருவேளை ருதுவா பார்த்து கூட உனக்கு தோணி இருக்கலாம். அவளை இனியனும் விரும்புறேன்னு சொல்றான். ரெண்டு பேரும் விரும்புறது வேற. உன் ஒரு பக்க விருப்பமோ பிடித்தமோ நல்லது இல்லம்மா. யாலி எடுத்து சொல்ல சாருவின் கண்கள் கலங்க ஆரம்பித்திருந்தது. இங்க பாரு சாரு, பக்கத்து வீட்டில் ஒரு ரோஜா செடியை உனக்கு பிடிச்சிருக்குன்னு வச்சுப்போம். அந்த செடியில வர பூவை நீ ரசிக்கலாம், மணத்தை முகர்ந்து பார்க்கலாம். ஆனா உரிமை கொண்டாட முடியுமா? இல்ல அந்த செடியை உனக்கு பிடிக்கும்னு உனக்காக பூக்க சொல்ல முடியுமா? அப்படித்தான் செழியன் மனசும் உனக்கு பிடிச்சிருக்குன்னு அவனை உன் விருப்பம் போல மாற்ற யோசிக்க கூடாது இல்லையா? அதி கேட்கவும், புரியுது சார், நான் தான் அதிகமாக எதிர்பார்த்துருக்கேன். Thanks. வேற யாராவும் இருந்திருந்தா எங்கள் வீட்டில் சொல்லி பிரச்சனை செய்திருப்பாங்க. இப்படி எடுத்து சொல்லி புரிய வச்சிருக்க மாட்டாங்க. என் இல்லாமையே உங்ககிட்ட தேடினது ஏன் தப்பு தான். இனிமேல் என்னால் யாருக்கும் பிரச்சனை வராது. Sorry sir, sorry Chezhiyan. எனக்கு நேரமாச்சு, நான் போகட்டுமா? அதி சரியென தலையாட்ட எழுந்து வாசல் வரை சென்றவள், எனக்கு ஒரு சைன் போட்டு தாங்க மேடம், நான் உங்க வாசகி. சாரு நோட்டு எடுத்து கொடுக்க அதில் சாயாலி கையெழுத்து போட்டு கொடுத்தாள். சாரு, நீ எப்போ வேணாலும் இங்கே வரலாம், இனியன் ஃப்ரெண்டா, சரியா?
நான் யாருக்கும் ஃப்ரெண்ட் இல்லை, இனி இங்கே வர வேண்டிய அவசியமும் எனக்கு இல்லை. சாரு சட்டென சொல்ல யாலி கலங்கி போய்விட அவளை திரும்பி கூட பார்க்காது சென்றிருந்தாள். நாம தப்பு பண்ணிட்டோமா ஆதி? அந்த பொண்ணு பாவம் தானே? யாலி அழுகையுடன் கேட்க, அவளுக்கு இப்போதான் கனவு கலைஞ்சிருக்கு, யதார்த்தம் என்னன்னு தெரிஞ்சிருக்கு. கொஞ்ச நாள் கஷ்டமா இருக்கும், அப்புறம் சரியாகிடும். நம்ம எல்லாருக்கும் உதவி செய்யவோ எல்லாருடைய பிரச்சனையும் சரி செய்யவோ முடியாது சாலிமா. அதே சொல்றது சரிதான். யாலி, நீ ஏன் அழற இப்போ? போ, போய் சாப்பாட்டை எடுத்து வை. கவி சொல்ல, சாயந்தரமா பக்கத்துல உள்ள ஜிம் பார்த்து சேர்த்து விடுறேன். இதை ரெண்டு பேரும் யோசிக்க வேண்டாம், அதுவா சரியாகிடும். யாலி உணவு எடுத்து வைக்க இனியன் பரிமாற ஐவரும் ஒன்றாக அமர்ந்து உண்ண செழியன் இனியன் இருவரும் சரியாக உண்ணவில்லை. யாலியும் அதியும் அதை கவனித்து ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். முன்பை விட அவன் முகத்தில் இறுக்கம் அதிகம் இருக்க இனியன் முகத்தில் சோகம் அதிகம் இருந்தது. உண்டபின் உறங்காது ஃபோர்ட் கேம் விளையாடுவார்கள் எப்போதும். இன்றோ செழியன் எதையும் செய்யாது அறைக்குள் அடைந்திருந்தான். இனியன் உதவ வர யாலி அவனையும் அறைக்கு செல்ல சொல்ல வீடே அமைதியாக மாறியிருந்தது. மாலை பால் குடிக்க இருவருமே வரவில்லை. யாலி அவர்கள் அறைக்கு எடுத்து செல்ல, அவளை கூப்பிடாம இருந்திருக்கலாமா, பாவம் இல்ல, அவ வீட்டில் அவளுக்கு யாருமே இல்லைன்னு தானே, கஷ்டமா இருக்கு. என்ன ஃப்ரெண்ட் இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டா. ருது கூடவும் பேசலையாம். இல்லாத உன்னை தேடினது தப்பாம்மா? நேசிக்கிறேன்னு தானே சொன்னான், இவனை வற்புறுத்த கூட இல்லையே. அந்த கனவுலேயே சிரிச்சிட்டு இருந்திருப்பாள்ல. உங்க பையன் நிம்மதி முக்கியம், பக்கத்து வீட்டுக்காரர் சொன்னார்னு சொல்லி அவளை அழ வச்சு. போங்கம்மா, எனக்கு எதுவும் வேண்டாம். இங்க பாரு கண்ணா, இப்போவே சொன்னதும் அவ நல்லதுக்கு தான். இதே கனவுல இருந்து ஒரு நாள் அது நடக்காதுன்னா இன்னும் வலிக்கும், இதை விட உடஞ்சு போவா. இப்பவே அழுதுட்டா அவளுக்கு வலி குறைவு தான். அப்பா சொன்னாரு தானே, எல்லாரையும் சரி பண்றது நம்ம வேலை இல்லை, அது முடியவும் முடியாது. எல்லாருக்கும் கஷ்டமா தான் இருக்கு. அதுக்கு இப்போ என்ன செய்ய முடியும்? செழியனை பொய்யா நடிக்க சொல்ல முடியுமா? இல்லாத ஒண்ணு இருக்கிறது போல உருவாக்க சொல்றியா? உண்மை சில நேரம் வலிக்கும் தான், அதுக்காக வலிக்கும்னு சொல்லிட்டு பொய்யா நடிக்க முடியாது. ரெண்டு பேரும் எழுந்து பால் குடிங்க. மதியமும் சரியா சாப்பிடல. எல்லாம் சரியாகிடும், முகம் கழுவுங்க. அப்பா ஜிம் சேர்க்க கூப்பிட்டு போறேன்னு சொன்னார் இல்ல?
செழியன் எழுந்து முகம் கழுவ இனியன் அவன் பின்னே சென்றான். இருவருக்கும் பால் கொடுக்க இருவரும் குடித்திருக்க உடைமாற்ற சொல்லிவிட்டு யாழி வெளியே வந்திருந்தாள். அத்தியாயம் பதிமூன்று நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.